எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
என்னை பத்தி ஸ்டாலின் திருவாரூர்ல பேசுறார். எடப்பாடி பழனிசாமி படிக்கிற பையன் மீது கசக்குது. அவர் சொல்றாரு, அவருடைய தந்தை பேர்ல கும்பகோணத்துல ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்லிக்கிட்ட வார்த்தை, படிப்பென்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு கசக்குதுன்னு சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, கல்வி என்றால் எனது உயிர் மூச்சு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு கண் எப்படி முக்கியமோ அது ஓர் நாட்டில் பிறந்த குழந்தைகளுக்கு கல்வி முக்கியம் என்பதை நாங்கள் உணர்ந்து தமிழகத்தில் மருத்துவக் கல்லூரி, சட்டக் கல்லூரி, பாலிடெக்னிக் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, பொறியியல் கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உங்க அப்பா பேரை வைக்கிறதுக்காக நீ பல்கலைக்கழகம் திறக்கிற. நாங்க அப்படி இல்லை. நாட்டு மக்கள் பெற்றெடுத்த குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க என்பதற்காக நாங்க பல்கலைக்கழகத்தை அமைக்கிறோம். இதே விழுப்புரம் மாவட்டம் அறிவிச்சார் சிவிஎஸ் அவர்கள், அறிவிச்சார் சக்கரபாணி அவர்கள், இவர்களெல்லாம் கோரிக்கை வச்சாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நிறைந்த மக்கள், அவருடைய பெற்றெடுத்த மாணவ குழந்தைகள் உயர்ந்த நல்ல கல்வி கிடைக்க வேணும், அதுக்காக ஒரு பல்கலைக்கழகம் எங்களுக்கு கொடுனாங்க. உடனடியாக விழுப்புரத்திலே அம்மா திருநாமத்தின் பேரிலே புதிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கி கொடுத்தோம். அந்த பல்கலைக்கழகம் இடம் தேர்வு செய்யப்பட்டு விட்டது, அந்த பணி துவங்கப்பட்டு விட்டது. ஆட்சி மாற்றம் வந்தவுடனே திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அந்த பல்கலைக்கழகத்தை ரத்து செஞ்ச முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். நீங்களா படிப்பை பத்தி பேசுறீங்க? உங்களுக்கு படிப்பு என்றால் கசக்குது. படிப்பை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அண்ணா திமுகவுக்கு தான், அண்ணா திமுக தான் கல்விக்கு அடித்தளம். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் வேணாலும் போய் பாருங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து அதிக நிதி ஒதுக்கீடு செஞ்சு கல்வியில புரட்சி ஏற்படுத்தி கல்வி கற்புடைய எண்ணிக்கை இந்தியாவிலேயே முதலிடம் என்ற பெயரை 2019-20 நாங்க அடைஞ்சோம். ஆனா நீங்க என்ன செஞ்சீங்க? ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டு காலம் ஆகுது. கல்விக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து கல்வி வளர்ச்சி அடைவதற்கு என்ன சாதனை படைச்சீங்க? ஒண்ணுமே கிடையாது. இவர் அப்பா பேர் வைக்கணும், அதுக்கு தான் பல்கலைக்கழகம். நாங்க அப்படி இல்லை, மாணவர் சமுதாயம் ஏற்றப்பட வேண்டும் என்பதற்காக பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
எடப்பாடி வந்து நீங்கள்லாம் நினைக்கிற மாதிரி ரொம்ப சாதாரண ஆளா நான் நினைக்கிறேன்.
ஓகே.
சிலுவம்பாளையம்ங்கிற ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் பிறந்தவர், விவசாய குடும்பத்துல. அதுல இருந்து படிப்படியா வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார்.
புரியுது.
அதனால் எல்லா மட்டத்திலும் இருக்கக்கூடிய மக்கள் உணர்வுகள், அரசியல் யதார்த்தம் அவருக்கு புதுசா யாரும் கத்துக் கொடுக்க வேண்டியதில்லை.
ஓகே.
அவர் நான் புரிந்து கொண்ட எடப்பாடி என்பவர் மற்றவன மாதிரி அப்படியே உறுதியா ஒரு சொல்ற வார்த்தையில நிக்கிற மாதிரி இல்லை. எந்த நேரத்தில் வளையணுமோ அப்ப வளைவதற்கும், எந்த நேரத்தில் நிமிரணுமோ நிமிருவதற்கும் பக்குவப்பட்ட ஒரு யதார்த்தமான அரசியல்வாதி.
ஓகே.
அதனால இன்னைக்கு கூட்டணின்னு சொன்னீங்க இல்லைங்களா, இது.
ஆனால் என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இப்போதே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்திருக்கிறது. ஐயா, ஒரு சிறிய வேண்டுகோள் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த கட்சியிலே சேர்ந்து பணிபுரிவதற்கான வாய்ப்பு, இந்த கட்சிக்கான உழைப்பை கொடுப்பதற்கான வாய்ப்பு, நான் எப்போதுமே உழைப்பதற்கு சளைத்துக் கொள்வதே கிடையவே கிடையாது. அது நான் வந்திருக்கக்கூடிய நிலையே இதற்கான சான்று. இந்த கட்சிக்காக உழைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இந்த வயதில் தான் கிடைத்திருக்கிறது. ஆனால் என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை இப்போதே நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்திருக்கிறது. வரும் வியாழக்கிழமை அன்று என்னுடைய பிரசவத்திற்கான தேதி. குழந்தை பிறந்தவுடனே உங்களுடைய கைகளில் வைத்து அந்த குழந்தைக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டும் என்று என்னுடைய ஆசை. அந்த ஆசையை மட்டும் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, நன்றி, நன்றி.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.